ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு எபிசோட் சொல்லவே தேவையில்ல, வேற லெவல் ஸ்டார்டிங் வந்து ஆரம்பமாச்சு. அஜய் வந்ததுமே விஜயோடைய பாடி லாங்குவேஜ், அப்புறம் தாத்தா பாட்டியோடைய டைலாக்ஸ் உட்பட எல்லாமே வந்து செம்ம ஒர்த்தா இருந்துச்சு. அதுவுமே அஜய்க்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமா கோவம் வருது ராகினி மேல. ஐ மீன் விஜய் கிட்ட டைரக்டா கேட்குறாரு, அதில் என்ன வார்த்தைனா நான் எல்லா தப்பும் இப்படிதான் பேசுறேன்னு. ஸோ அதனால தான் நீ இருக்கும்போது உன்னை கூப்பிட்டு வச்சு வீட்டை விட்டு அனுப்பலான்னு சொல்லிட்டு வர சொன்னேன். பார்சல் எடுக்கணும் அது எடுக்கணும்னு கூட எதுவும் வந்துடாது. ஐ மீன் உன் திங்ஸ் ஏதாவது விட்டு போயிட்டேன்னு கூட வந்துடாத, நான் எல்லாத்தையும் பார்சல் பண்ணிடுறேன்னு சொன்னது எல்லாமே வந்து செம்ம மாசம் தான். அதுவும் வந்து இன்னைக்கு விஜய் வந்து ஒரு அரை விடும் போது அவர் முறைச்சது வந்து ஃபர்ஸ்ட் எப்பவுமே வந்து கொஞ்சம் பாவமா பார்ப்பாரு, பாவமா இருக்கும். இன்னைக்கு வந்து நிஜமாவே முறைச்சாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து ஏத்தி விட்டுருக்காங்க அந்த சைடு. அதே மாதிரி ராகினி கேட்ட கேள்விகள் என்ன, அஜயோடைய அம்மா அப்பா விஜய்க்காக தானே இருந்தாங்க, அவங்களுக்கு பண்ற ஒரு நன்றி கடன் இதுதானா அப்படின்னு பேசும்போது தாத்தா அதுக்காக எல்லாத்தையும் வந்து சொன்னாரு. அதாவது பழசா என்ன நடந்துச்சு அண்ட் சித்திக்கு வந்து போட்ட நகை உட்பட எல்லாத்தையும் வித்துட்டு ஒன்றும் இல்லாம வந்தவங்கள நாங்க தான் வந்து இந்த அளவுக்காவது கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அப்புறம் பாட்டி வந்து நன்றி கெட்ட ஜென்மம் அப்படின்னு ராகினிக்கு சொன்னது. எல்லா டயலாகும் ஒர்த்தா இருந்துச்சு அவங்க சைடு. இன்னொரு சைடு அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிவினோடைய என்ட்ரி நிஜமாவே ஒரு feel good conversation Kaveri and நிவினுக்கு ஒரு நல்ல மனசோட, அதுவும் விஜய் வந்து என்கிட்ட சாரி கேட்டது, ஒரு குழந்தை மாதிரி அப்பா ஆயிட்டா அப்படின்னு என்கிட்ட பேசுனது எல்லாம் வந்து நான் நினைச்சு கூட பார்க்கலாம் அப்படின்னாரு. எஸ், இதே மாதிரி கண்டிப்பா எங்க அம்மா கிட்டயும் வந்து அவர் ஒரு நல்ல பேரை வாங்குவாரு, சூன் அவங்க மனசும் மாறும் அப்படின்னு காவேரி வந்து நிவினுக்கு ஹோப் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் வந்து அழகாவே இம்ப்ரூவ் ஆகியிருக்கு. நான் நினைச்சேன் நிவின் அங்க வந்து பார்த்ததுமே இப்போ இங்க யமுனா வந்து பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ அது வந்து நினைச்சிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா யமுனாவும் நம்ம கங்காவும் அங்க வராங்க. ஸோ ஆஸ் யூஸ்வல் அங்க வந்ததுமே வந்து அவங்களுடைய பார்வை தப்பாக தான் போச்சு. ஈவன் யமுனாவுடைய மைண்ட் வாய்ஸ் உட்பட அவ்வளோ டாக்ஸிக்காக இருந்துச்சு. நிவின் இருக்கும்போது இவங்களுக்கு என்ன கவலை அப்படின்ற அளவுக்கு அவங்க யோசிக்கிறாங்கன்னு சொல்லும் போது அவங்களுடைய அந்த பார்க்குற பார்வையே வந்து அவ்வளோ தப்பாக இருக்குது. ஸோ ஒரு சில விஷயம்லாம் மாற்றவே முடியாது இல்லையா? அந்த மாதிரி யமுனா வந்து காவேரியும் நிவினையும் தப்பாக வச்சு பார்க்கறத எப்பவுமே மாற்ற முடியாது போல. ஸோ எப்போதான் மாறுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். And finally Ragini, Ajay and நம்ம பசுவோடைய கான்வர்சேஷன். அதில் என்ன ஒரு ஹைலைட்னா, ராகினியை அஜயும் அவங்க வீட்டை விட்டு துரத்துறதை கூட பற்றி ராகினி ஃபீல் பண்ணல அவங்க அப்பா கிட்ட. ஏன்னா வீடா இல்லாமா அப்படிலாம் கேட்குறாரு. இனிமே அங்கே நடக்கிறதெல்லாம் நான் எப்படிப்பா தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற விஷயத்துலதான். ஏன்னா அவங்க பண்ண ஒரு பெரிய வேலையே வந்து ஒட்டு கேட்குற வேலை, அதை வந்து அவங்க அப்பாவுக்கு ஒட்டு கேட்டு நியூஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. இனிமே அது பண்ண முடியாதே அப்படின்றத அவங்களுக்கு பெரிய ஃபீலிங்காக இருக்கு. ஸோ அதுக்கு வந்து நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் வந்து அப்படியே கண்டினியூ ஆவாங்க போல. நாளைக்கு போய் வெண்ணிலா விஜய் கிட்ட பேசுறது ஆல்ரெடி ப்ரொமோவா வந்துடுச்சு நமக்கு. ஸோ அந்த விஷயம் தான் நாளைக்கு ஃபுல்லாக விஜய் வர்சஸ் வெண்ணிலா அப்படின்ற மாதிரி இருக்க போகுது. விஜயோட டைலாக்ஸ் எல்லாம் செம்ம ஃபயராக இருந்துச்சு ப்ரொமோலேயே. ஸோ எபிசோட்ல சொல்லவே தேவையில்லை. ஈவன் வெண்ணிலாவை இன்னும் நல்லா ட்ரிகர் பண்ணி அனுப்புறதே பசுபதி தான் அப்படின்ற விஷயம் இன்னைக்கு நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ நாளைக்கு ஒரு ஒர்த்தியான எபிசோட் இருக்கு. நாளை மறுநாள் ஐ மீன் இந்த வீக்கெண்ட் ப்ரோமோ தான் வந்து அந்த ஃபயரான ப்ரோமோ இருக்கு. Because எப்படி வெண்ணிலாவை வந்து விஜய் டெம்பிளுக்கு போயிட்டு அந்த மேரேஜ் ஸ்டாப் பண்ணி அரெஸ்ட் ஆகிற சீன்லாம் இருக்கும் போல. ஸோ பேக் டு பேக் ஃபயரான எபிசோட்ஸ் நமக்காக வெயிட்டிங்ல இருக்கு. இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.